ஆகவே அவருடைய வாக்கு வந்து ஒரு இனத்துவேசமற்ற சர்வசாதாரண ஒரு மகனுக்கு நம்ம போடுற வாக்கா நினைச்சு 21ஆம் தேதி நீங்க எல்லாம் வாக்களிக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். அதே நேரத்தில் இப்போ அவருக்கு போட்டி வந்து ரணில் விக்ரமசிங்கே இல்லை, அவர் ஜோக் அடிச்சுக்கிட்டு போறாரு, ஒவ்வொரு மேடையிலையும் ஜோக் அடிச்சுக்கிட்டு போறாரு. நகைச்சுவை மன்னன் ஆகிட்டாரு. இப்ப நகைச்சுவை மன்னன் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான் சொல்லலாம். நகைச்சுவை மன்னன் இப்போ அவர் ஜோக் அடிச்சுக்கிட்டு போறாரு. ஆனா நம்மளுக்கு இன்னைக்கு நமக்கு டைக்கு டைக்கா வாரது, அதாவது எதிரும் புதிருமா வாரது வந்து jvp. ஜேவிபிங்கிறத இப்போ malimava. அந்த jvp வாக்குகள் அவர்களுக்கு போகணுமா போகக்கூடாதான்னு தீர்மானிக்கிறது நீங்க. ஏன்னு கேட்டால் நான் என்ன சொல்றேன்னா, இங்கே வந்து பெரிய வயசானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் தெரியும் 71 72 என்ன நடந்துச்சு, 88 89 என்ன நடந்துச்சு. அந்த காலத்தில் சொல்றது சேகுவாரம், சேகுவாரம்னு தான் சொல்லுவாங்க அதை, சேகுவாரா கலவரம். ஸ்டோரை எரிச்சாங்க, ஐடென்டி கார்டை எரிச்சாங்க, டயர் போட்டு கொளுத்துனாங்க, ஒரு துண்டு மூலமாக நகரையே ஸ்தம்பிக்க வச்சாங்க. எதுவும் செய்ய முடியாது. இந்த மாதிரியான இந்திய சாமான் பாவிக்கக்கூடாது, சாரம் கட்டக்கூடாது, இதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. இதெல்லாம் சின்ன ஆளுங்களுக்கு தெரியாது, ஆனால் அந்த பெரியவங்களுக்கு தெரியும். இப்போ எல்லாமே ஜேவிபிக்கு ஓட்டு போடுறதெல்லாம் யார்? 20 25 வயசுல உள்ளவங்களுக்கு, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆகவே அவர்களுக்கு சொல்லணும். அவங்க தான் இன்னைக்கு போட்டியாக நிற்கிறாங்க. போட்டியாக நிற்கிறதுனா அவங்க நல்லா செஞ்சால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்களும் இன்னைக்கு யாழ்ப்பாணத்தில் என்ன போய் சொல்கிறாங்க? யாழ்ப்பாணத்தில் போய் சொல்கிறாங்க, தென்கிழக்கு மக்கள் எனக்கு தென்பகுதியில் இருக்கின்ற மக்கள் எனக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அப்படின்னா யார்? தென்பகுதி மக்களுங்கிறது சிங்கள மக்கள் எனக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. நீங்கள் ஓட்டு போடலைன்னா உங்களுக்கு பிரச்சனை வரலாம் அப்படின்னு அவர் அங்கே போய் மிரட்டுறாரு. ஆகவே மிரட்டி இந்த ஓட்டை வாங்குறதுக்கான நடவடிக்கை எடுக்கிற அதே நேரத்தில் நாம தெரிஞ்சுக்கிறணும், நம்ம வாக்கு பெருமதியான வாக்கு. இன்னைக்கு மலையக மக்களுடைய வாக்குங்கிறது பெருமதியான வாக்கு. அந்த பெருமதியான வாக்குகளை ஒரு நல்லவருக்கு போட்டு நல்லவரை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பத்தை நாம் எடுத்துக்கொள்ளணும். அதுதான் நாங்கள் sajith பிரேமதாச அவர்களுக்கு வாக்களிக்கும்.